அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். மருந்தில்லாத உலகம், நோயில்லாத சமுதாயம் என்ற தத்துவத்தை, லட்சியத்தை மையமாக வைத்து மனிதகுலம் ரசாயன மருந்துகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் முழுவதுமாக மீண்டு வெளியேற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகளை நாம் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக தடுப்பூசி குறித்து நேற்றைய உரையின் தொடர்ச்சியாக தடுப்பூசி குறித்து, தடுப்பூசி மனித குலத்திற்கு நல்லதா என்பதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். தடுப்பூசி நல்லது, அது அரசாங்கமே பரிந்துரை செய்கிறது. தடுப்பூசியை குழந்தைகளுக்கு செலுத்திக் கொண்டால் குழந்தைகளின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி பலமாகும் என்ற நம்பிக்கையோடு நாம் நம் குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்திக் கொள்கிறோம். நோய்க்கு காரணம் கிருமிகள். இந்த கிருமிகளால் ஏற்படக்கூடிய நோய் பெரிய அளவில் பரவியது என்றால் கொத்து கொத்தாக மனிதகுலம் கொல்லப்படுகிறது. எனவே தடுப்பூசி செலுத்திக் கொள்வோம் என்கிறோம். மருத்துவரிடம் கேட்கும்போது எதற்காக தடுப்பூசி செலுத்த வேண்டும் என்றால், உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி பலமாக இருக்க வேண்டும். உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி பலமாக இருந்தது என்றால் எந்த ஒரு நோயும் நம்மை தாக்காது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடிய தடுப்பூசியை குழந்தைகளுக்கு செலுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்து தருகிறார்கள். சரி, இப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ தடுப்பூசி நம்ம செலுத்திக்கிறலாம், அது உடம்புக்குள்ள போயிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு பலப்படுத்தும். இந்த தடுப்பூசி செலுத்துறோம் பார்த்தீங்களா குழந்தைகளுக்கு, அந்த தடுப்பூசி மருந்து ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த தடுப்பூசி மருந்துல என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஒரு புரிதலுக்கு வந்துடலாம். தடுப்பூசி மருந்துக்குள்ள என்ன இருக்கும் என்று பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு இப்ப போலியோ தடுப்பூசி, அம்மை தடுப்பூசி, காலரா தடுப்பூசி என்று வைத்துக் கொள்ளாமே. விஞ்ஞானம் என்ன சொல்லுது, நவீனம் என்ன சொல்லுது என்றால், கிருமிகளால் தான் இந்த நோய் பரவுது என்று சொல்லுது. காலரா கிருமிகளால் காலரா நோய் பரவுது என்று சொல்லுது. தடுப்பூசி மருந்துக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த காலரா கிருமிகளை, காலரா நோயை ஏற்படுத்தும் என்று நம்பப்படக்கூடிய அந்த கிருமிகளை குறைந்த அளவில் வீரியத்தோடு தடுப்பூசி வழியாக உடம்புக்குள் செலுத்திட்டோம் அப்படின்னாக்கா, இந்த உடம்பு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, இந்த காலரா நோயை ஏற்படுத்தும் என்று நம்பக்கூடிய கிருமிகளை எதிர்த்து போராடும். அந்த எதிர்த்து போராடக்கூடிய அந்த போராட்ட பதிவு அந்த மனித உடலில் இருக்கக்கூடிய செல்களில் பதிஞ்சிரும். எதிர்காலத்தில் ஒரு முறை இயற்கையாகவே இது போன்ற கிருமிகள் உடம்புக்குள்ள வந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே எதிர்த்து போராடி சண்டை போட்ட அந்த பதிவு இருக்கு இல்லைங்களா, அது மீண்டும் நினைவுக்கு வந்து அந்த கிருமிகளை கொன்னுரும். இதற்காக தான் தடுப்பூசி போடப்படுது என்று சொல்றாங்க. நான் மீண்டும் இதை உங்களுக்கு சொல்றேன். தடுப்பூசி மருந்துக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா, காலரா நோயை ஏற்படுத்துவது ஒரு கிருமி, அம்மை நோயை ஏற்படுத்துவது ஒரு கிருமி என்று நம்பப்படுகிறது. அந்த கிருமிகளை குறைந்த அளவு வீரியத்தோடு இந்த தடுப்பூசி மருந்துக்குள் வைத்து உடலுக்குள் ஊசி வழியாக செலுத்துவார்கள். இப்ப இந்த கிருமிகள் குறைந்த வீரியத்தோடு உடம்புக்குள்ள போகும்போது இந்த உடல் பார்க்கும், இது உடலுக்கு தேவையில்லாத ஒண்ணு உள்ள வந்திருக்கே, இது என்னவா இருக்கும், இது நமக்கு தேவையில்லை என்று இந்த உடம்பில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்கள் அதை எதிர்த்து போராடும். இந்த கிருமிகளை எதிர்த்து இந்த உடல் வெள்ளை அணுக்கள் போராடுது பார்த்தீங்களா, இந்த போராட்ட பதிவு அந்த மனித உடலில் இருக்கக்கூடிய உயிரணுக்களில் செல்களில் பதிஞ்சிரும். எதிர்காலத்துல இயற்கையாகவே 20-30 ஆண்டுகள் பொறுத்து இந்த அம்மை கிருமிகளோ அல்லது காலரா நோயை ஏற்படுத்தும் என்று நம்பப்படக்கூடிய கிருமிகளோ இயல்பாக அந்த உடம்புக்குள்ள போச்சுன்னா, ஏற்கனவே அவர் குழந்தையா இருக்கும்போது அந்த கிருமிகளை எதிர்த்து போராடி அந்த போராட்ட பதிவு அந்த செல்களுடைய நினைவுல இருக்கு இல்லைங்களா, அது மீண்டும் நினைவுக்கு வந்து எதிர்த்து போராடி அதை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது என்ன சுருக்கமா சொல்லணும்னா, 20-30 வருஷத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய சண்டைக்கு இப்பயே வந்துட்டு ஒத்திகை பார்த்து கொள்ளலாம், ரிஹர்சல் பார்த்து கொள்ளலாம் என்பதுதான் பொருள். சரி, 20 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு கிருமியை எதிர்த்து போராடுறதுக்கு இப்போ அதே மாதிரி கிருமியை உடம்புக்குள்ள ஊசி வழியா செலுத்தி ஒரு ட்ரையல் பார்க்குறோம் இல்லைங்களா? இப்ப அந்த உடம்பு எதிர்த்து போராடுது இல்ல. இப்ப தடுப்பூசி போடும்போது அந்த கிருமியை எதிர்த்து போராடுறதுக்கான அந்த அறிவு அந்த உடம்புக்கு எங்கிருந்து வந்தது என்ற ஒரு கேள்வி நமக்கு உண்டு. நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கெல்லாம் தடுப்பூசி கொடுத்தாங்க அப்படின்னு செலுத்தினாங்க அப்படின்னாக்கா உடனே ஒரு காய்ச்சல் வந்துடும். மருத்துவரிடம் கேட்டாக்கா சொல்லுவாங்க, ஆமா ஆமா அது தடுப்பூசி போட்டா ஜுரம் வர்றது இயல்பு தான், அது அப்படிதான் வரும், 2 நாள்ல சரியாயிடும் என்று அதுக்கு பேராசிட்டமால் கொடுத்து அனுப்புவாங்க. இப்போ தடுப்பூசி செலுத்தும் போது அந்த கிருமிகளை அந்த உடல் எதிர்த்து போராடுது குழந்தையா இருக்கும்போது. அந்த போராட்ட குணம், அந்த போராட்ட பதிவு, அந்த சண்டையிடக்கூடிய அந்த செல்களுக்கான அறிவு எங்கிருந்து வந்ததுன்னா அது பிறவியிலிருந்தே வந்தது. அதுதான் இந்த உடலுடைய தன்மை. இந்த உடலுக்கு தேவையற்ற எதை ஒன்னையுமே இந்த உடல் உடலுக்குள்ள வச்சிருக்காது, தூக்கி வெளியேற்றிடும். இந்த உடலுக்கு தேவையான எதை ஒன்னையுமே இந்த உடல் வெளியேற்றாது, உடலுக்குள்ளேயே வச்சிரும். இந்த உடல் வேண்டாம் என்று சொல்லி ஒன்னை தூக்கி வெளியே போடுது அப்படின்னாக்கா அது கழிவு. எது வெளியே வந்துச்சுனாலும் அது கழிவு. இப்ப வெளியே வர்றதை பார்த்து பயந்து போய் பதறி போய் தான் நம்ம மருத்துவமனைக்கு ஓடிடுறோம். அவங்க கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் எது ஒன்றும் உடம்பு விட்டு வெளியே போகாம உடம்புக்குள்ளே தங்குற மாதிரி ஒரு வேலையை செஞ்சு விட்டு வருது. இப்ப முதல் முதல்ல குழந்தைக்கு தடுப்பூசி போடும்போது ஏற்படக்கூடிய ஒரு காய்ச்சல் எதை நமக்கு உணர்த்துது என்று நம்ம பார்த்தோம்னா, அந்த உடம்புல ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இது தேவையில்லாத ஒரு மருந்து, தேவையில்லாத ஒரு கிருமி உடம்புக்குள்ள வந்துருச்சுன்னு எதிர்த்து போராடுது. இதெல்லாம் சயின்டிஸ்ட் சொல்லலை. அந்த உடம்புக்கு எந்த அறிவுமே கிடையாது, எல்லாத்தையும் அந்த உடம்புக்கு கற்றுக் கொடுத்தாதான் இது செய்யும் என்ற அடிப்படையில தான் தானா வரக்கூடிய ஒரு பாதிப்புக்கு இப்ப முன்கூட்டியே அந்த பாதிப்பை ஏற்படுத்தி ஒரு ஒத்திகை பார்த்துடுறோம் என்று சொல்றாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கிருமிகளை இந்த உடல் மிக எளிமையாக எதிர்த்து போராடிடணும். இதுல கூட நமக்கு சிக்கல் கிடையாது. இந்த தடுப்பூசி மருந்துக்குள்ள செலுத்துறாங்க இல்லைங்களா கிருமிகள், அந்த கிருமிகளை உயிரோட வைத்துக் கொள்ளணும். இறந்து போன கிருமிகளை உடம்புக்குள்ள செலுத்தினாக்கா அது ரியாக்ட் பண்ணுதா என்னன்றத பரிசோதிக்க முடியாது. இப்ப இந்த கிருமிகளை உயிரோட வைத்திருக்கணும். அந்த கிருமிகளை உயிரோடவே அந்த மருந்துக்குள்ள வைத்திருக்கிறதுக்கான தொழில்நுட்பம் அன்றொரு காலத்தில் பெரிய அளவில் கிடையாது. ஆனால் இன்று நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. அது என்னது என்று பார்த்தோம்னா, ஒரு கட்டத்துல பாதரசத்துல வந்துட்டு கிருமிகள் உயிரோட இருக்கும் என்ற ஒரு தகவலுக்காக அந்த பாதரசத்தை குறுகிய அளவுல அந்த தடுப்பூசி மருந்துக்குள்ள வச்சு உடம்புக்குள்ள செலுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சாங்க. பிறகு அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது என்பது உறுதி செய்யப்பட்ட பிறகு அந்த பாதரசத்தை உடம்புக்குள்ள செலுத்தக்கூடிய வேலையை நிறுத்திட்டாங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, சில விலங்கிடமிருந்து ஒரு சில திரவம் சுரக்கும். அது ஆண் விலங்கை விட பெண் விலங்குகிடமிருந்து ஒரு சில திரவம் சுரக்கும். அந்த அந்த திரவத்துடைய பெயர் என்ன அப்படின்னாக்கா HGC, human chorionic gonadotropin என்று சொல்லக்கூடிய HGC என்ற ஒரு திரவம் ஆண் விலங்கை விட பெண் விலங்கு கிட்ட சுரக்கும். எந்த காலத்துல சுரக்கும்னா கர்ப்ப காலத்துல சுரக்கும். அது மனிதன் உள்பட அனைவருக்குமே அது பொருந்தும். அந்த HGC என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, வயிற்றுல குழந்தை உருவாகும் போது, அவங்க கர்ப்பம் தரிக்கும் போது, இது மனிதன் மட்டுமல்ல அனைத்து உயிரினத்திற்கும் பொருந்தும். கர்ப்பம் தரிக்கும் போது அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த உயிரை உயிர்த்தன்மையோடு வைத்துக் கொள்வதற்காக அந்த உடலில் HGC என்ற ஒரு திரவம் ஒன்று சுரக்கும். ஹியூமன் சேரியானிக் கொனடோட்ராஃபின். உங்க கூகுளில் கூட நீங்க இதை சர்ச் பண்ணி பார்க்கலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற உயிரை உயிரோடு வச்சுக்கும். இப்போ இந்த HGC சுரக்கும் போது அந்த உடல் சரியான ஒரு வாழ்வியல் முறையை கடைபிடிக்கிற ஒரு உடலா இருந்திருந்தனாக்கா தேவைக்கு மட்டுமே சுரக்கும். அவர் சரியான வாழ்வியல் முறையை கடைபிடிக்காத ஒரு நபரா இருக்காரு அப்படின்னாக்கா தேவையை விட கூடுதலாகவும் சுரக்கும், இல்லை குறைவாகவும் சுரக்கும். இது கூடுதலா சுரந்தா என்ன ஆயிடும் அப்படின்னாக்கா ஒன்னாகாது, சிறுநீர் வழியாக வெளியேறிடும். அதனாலதான் சில தாய்மார்கள் வந்துட்டு, சில பெண்கள் வந்துட்டு சிறுநீர் பரிசோதனை செஞ்சு பார்ப்பாங்க. அதுல 2 கோடு வருதா 1 கோடு வருதான்னு பார்த்து உறுதிப்படுத்துவாங்க. எப்படி அதை உறுதிப்படுத்த முடியுது என்று பார்த்தா, இந்த HGC என்று சொல்லக்கூடிய இந்த திரவம் சிறுநீர் வழியாக வெளியே வந்துருச்சு அப்படின்னாக்கா அது 2 கோடு காட்டி உறுதிப்படுத்தும். சரியான வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்கிறவங்களுக்கு தேவைக்கு மட்டுமே சுரக்கும், அது சிறுநீர் வழியாக வெளியேறாது. அப்ப அவங்களுக்கு அந்த அந்த டெஸ்ட்ல வந்துட்டு நெகட்டிவ் காட்டுச்சு அப்படின்னாலும் அவங்க கன்சீவா இருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு யூகம் தான், இது முடிவல்ல என்று தான் அவர்களே சொல்லி கொடுக்குறாங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த சிசுவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை உயிர்த்தன்மையோடு வைத்துக் கொள்வதற்காக சுரக்கக்கூடிய அந்த திரவத்தை சில உயிரினங்களிடமிருந்து எடுத்து இந்த தடுப்பூசியில் செலுத்தக்கூடிய கிருமிகள் உயிரோடு வைத்துக் கொள்வதற்காக கலந்து தடுப்பூசி செலுத்தப்பட்டது. அப்புறம் மனிதனுடைய அறிவை கொண்டு அந்த HGCயை செயற்கையான முறையில் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலையும் இப்போது உருவாகிவிட்டது. இப்போ தடுப்பூசி வழியாக நம்ம உடம்புக்குள்ள செலுத்துறோம் இல்லைங்களா மருந்து, அது உள்ள போச்சு அப்படின்னாக்கா அந்த உடம்பு என்ன பண்ணும், இது நமக்கு தேவையில்லை என்று எதிர்த்து போராடும். இந்த எதிர்த்து போராடுறதுக்காகத்தானே தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. இந்த போராட்ட குணம் மனசுல அந்த குழந்தையுடைய உடல் செல்கள்ல பதியும். இப்போ அந்த தடுப்பூசி மருந்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் உயிரோடு இருப்பதற்காக HGC என்று சொல்லக்கூடிய அந்த திரவத்தையும் சேர்த்து தானே தடுப்பூசி வழியாக செலுத்துவாங்க.
இப்ப அந்த மனித உடல் என்ன பண்ணும்? அந்த கிருமிகளையும் எதிர்க்கும். அந்த குழந்தையோட உடல் என்ன பண்ணும்? கிருமிகளையும் எதிர்க்கும், அந்த HGCயும் எதிர்த்து போராடும். இது போராடிய போராட்ட பதிவு அதனுடைய அணுக்களில் பதியும். பின்பொரு காலத்துல அந்த குழந்தை வளர்ந்து பெரியவங்களாகி திருமணம் செஞ்சு கொடுத்த பிறகு இயற்கையாக அவர்களது உடலில் ஒரு கரு உருவாகுது என்றால் அந்த கருவை உயிரோடு வைத்துக் கொள்வதற்காக அந்த உடல் என்ன பண்ணும்? HGCயை சுரக்கும். இப்போ ஏற்கனவே குழந்தையா இருக்கும்போது தடுப்பூசி வழியாக HGCயை செலுத்தி அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு போராட்ட பதிவு அந்த குழந்தையோடைய மனசுக்குள்ள செல்களுக்குள்ள பதிய வச்சிருக்காங்க இல்லைங்களா? இப்ப எதிர்காலத்துல இயல்பாகவே அவங்களுக்கு கருத்தரிப்பு ஏற்படும் போது இந்த HGC தான் முதல்ல சுரக்கும். ஏன்னா அதை உயிர்த்தன்மையோட வைத்துக் கொள்வதற்காக. இப்ப அதை எதிர்த்து போராடிய போராட்ட பதிவு அந்த செல்களுடைய நினைவுல இருக்கும்போது இந்த HGC சுரந்ததுன்னாக்கா இதை ஏற்கனவே நம்ம எதிர்த்திருக்கோமேன்ட்டு நினைத்து அதை மீண்டும் எதிர்க்காதா? நான் எந்த அளவுக்கு சொல்றேன், உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல. தடுப்பூசி வழியாக நம்ம செலுத்துறத அந்த குழந்தையோட உடல் எதிர்க்கும், சண்டையிடும். அந்த எதிர்த்து சண்டையிடக்கூடிய அந்த அந்த போராட்டம், அந்த சண்டை அந்த குழந்தையோடைய செல்கள் உயிர் அணுக்களில் பதியும், ரெக்கார்ட் ஆகும். இயல்பாகவே எதிர்காலத்தில் அதுபோல ஒரு தொந்தரவு ஏற்பட்டால், அதுபோல ஒரு கிருமி வந்தால், எதுபோல தடுப்பூசியில் நாம் செலுத்தியிருக்கோம் பார்த்தீங்களா, செலுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா? தடுப்பூசியில என்ன இருக்கும்? போலியோ நோயை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிற கூடிய கிருமி, அம்மை நோயை ஏற்படுத்தும் என்று நம்பப்படக்கூடிய கிருமி, கொரோனா என்ற நோயை ஏற்படுத்தும் என்று நம்பப்படக்கூடிய கிருமி. இந்த கிருமிகளைத்தான் குறைந்த அளவுல வீரியத்தை குறைத்து தடுப்பூசி வழியாக வைத்து உள்ளே செலுத்துகிறார்கள். இது உள்ள போன உடனே என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, இந்த உடம்பு அதை எதிர்த்து போராடும். இது தேவையில்லாத ஒண்ணு, நம்ம உடம்புக்கு இது தேவையில்லாதது என்று எதிர்த்து போராடும். அந்த எதிர்த்து போராடும் போது 1-2 நாட்களுக்கு காய்ச்சல் வரும். இந்த காய்ச்சல் தான் நோய் எதிர்ப்பு சக்தி. காய்ச்சல் என்பது நோய் கிடையாது, காய்ச்சல் என்பது நோய் எதிர்ப்பு சக்தி. இந்த உடம்புக்கு தேவையில்லாத ஏதாவது ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா இந்த உடம்பு அதை எதிர்க்கும். அந்த எதிர்த்து சண்டையிடக்கூடிய அந்த ஒரு வேகம் இருக்கு இல்லைங்களா, அந்த வேகத்தை பொறுத்து காய்ச்சலுடைய தன்மை கூடும் குறையும்.
இப்போ இயற்கையாக இப்போ அந்த தடுப்பூசிக்குள் இருக்கக்கூடிய அத்தனையுமே அந்த உடம்பு எதிர்க்கும். அந்த தடுப்பூசியில் செலுத்தக்கூடிய கிருமிகளை உயிரோடு வைத்துக் கொள்வதற்காக ஒரு வேதியியல் ஒன்று கலக்கப்படுகிறது இன்றைய காலகட்டத்தில். அதற்கு பெயர் என்னவென்றால் HGC, human chorionic gonadotropin என்று சொல்லக்கூடிய HGC. இந்த HGCயும் அந்த தடுப்பூசி வழியாகத்தான் செலுத்துகிறார்கள். அந்த குழந்தையின் உடல் அந்த HGC என்று சொல்லக்கூடிய அந்த வேதியியலையும் எதிர்க்கும். எதிர்த்து போராடக்கூடிய அந்த சண்டை காட்சிகளை அந்த உடல் செல்கள் பதிய வைத்துக் கொள்ளும். அது வளர்ந்து வந்து கொண்டே இருக்கும்போது எதிர்காலத்துல இந்த கொரோனா கிருமியோ, போலியோ கிருமியோ, அம்மை நோயை ஏற்படுத்தும் என்று நம்பப்படக்கூடிய கிருமியோ அந்த அந்த குழந்தையோட வளர்ந்த உடலில் ஒரு தாக்குதலை ஏற்பட்டுச்சு, உள்ள வந்துச்சு அப்படின்னாக்கா, ஏற்கனவே தடுப்பூசி வழியாக கிருமிகளை உடலுக்குள்ளே செலுத்தி ஒரு சண்டையை ஏற்படுத்தி இதை எதிர்க்கணும்னு அந்த உடம்புக்கு சொல்லி கொடுத்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அது மீண்டும் நினைவுக்கு வந்து அந்த கிருமிகளை எதிர்த்து போராடும், போராடி அழிச்சிரும் கிருமிகளை. இதற்காக தான் தடுப்பூசி போடப்படுகிறது. இப்போ அந்த தடுப்பூசி வழியாக செலுத்தக்கூடிய அத்தனையுமே ஆரம்ப கட்டத்துல அந்த உடல், அந்த குழந்தையின் உடல் எதிர்த்திருக்கும். இப்போ அதுல உயிரோடு இருக்கிறதுக்காக ஒரு வேதிப்பொருள் HGC சேர்த்தாங்க இல்லைங்களா, அதையும் எதிர்த்திருக்கும். அந்த குழந்தை குழந்தையாவே இருக்க போறதுல வளர்ந்து பெரியவங்க ஆக போறாங்க. ஒருவேளை அது பெண் குழந்தையாக இருந்து அதற்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டிருந்தால் அந்த பெண் குழந்தையின் உடலில் HGC என்று சொல்லக்கூடிய திரவத்தை உடல் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற ஒரு பதிவு தடுப்பூசி வழியாக கொடுக்கப்பட்டாச்சு. அது வளர்ந்து பெரியவங்களாய் திருமணம் செஞ்ச பிறகு அதற்கு இயல்பாகவே ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு கருத்தரிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை உயிரோடு வைத்துக் கொள்வதற்காக முதலில் அந்த பெண்ணின் உடலில் சுரக்கக்கூடிய திரவம் எது என்றால் HGC, human chorionic gonadotropin. இது சுரந்த உடனே என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப கிருமிகள் வந்தா ஏற்கனவே சண்டை போட்ட பதிவு வந்துட்டு அந்த கிருமிகளை அழிக்கிற மாதிரி, இப்ப HGC வந்துச்சுன்னா ஏற்கனவே HGCயை சண்டை போட்ட பதிவு அந்த ரெக்கார்ட்ல இருக்கும். அது வந்து மீண்டும் அந்த HGCயை கரைச்சி விட்டுரும், அழிச்சு விட்டுரும். HGC இல்லை அப்படின்னாக்கா அந்த இடத்துல உயிர் வாழ முடியாது. அந்த கருப்பைக்குள்ள அந்த உயிர் வந்துட்டு வளர முடியாது, வாழ முடியாது. அதனாலதான் நிறைய பேருக்கு தள்ளி போற மாதிரி இருக்கும், இயல்புக்கு வந்துருவாங்க.
கன்ஃபார்மே ஆகாது நீண்ட நாட்களா. இதற்கு காரணம் எங்க இருக்குங்க? நம்ம ஆவலுடன் அரசு சொல்லுதே என்று நம்பி போய் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தடுப்பூசியில் இருக்கு. IMCA எந்த ஒரு கேள்வியும் நம்ம கேட்க முடியாது. இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் அசோசியேஷனை எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாது. WHO, world health organisation, உலக சுகாதாரத்தின் நிறுவனத்தின் மேலே எந்த ஒரு வழக்கும் போட முடியாது. காரணம், அந்த தடுப்பூசி மருந்துடைய மேல் பகுதியில் ஒட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர், அதுல மிக அழகாக தெளிவாக நமக்கு புரியாத ஆங்கில வார்த்தையில் லத்தீன் மருத்துவ கலைச்சொற்களின் வார்த்தைகளில் இந்த தடுப்பூசி செலுத்தி கொள்ளக்கூடிய நபருக்கு உடல் சேதமோ அல்லது உயிர் சேதமோ ஏற்பட்டால் இந்த தடுப்பூசியை கண்டுபிடித்த நிறுவனமோ அல்லது இந்த தடுப்பூசியை பரிந்துரைத்த மருத்துவரோ அல்லது இந்த தடுப்பூசியை செலுத்த செவிலியரோ ஒருபோதும் பொறுப்பாக மாட்டார்கள் என்பதை தெளிவா அழகா கண்ணுக்கே தெரியாம லென்ஸ் வச்சு பார்க்கக்கூடிய அளவுல அதனுடைய எழுத்துக்களுடைய ஃபாண்ட் அளவு இருக்கும். அவங்க எழுதி தான் கொடுக்குறாங்க. தடுப்பூசி நல்லது என்று இன்றைய காலகட்டத்தில் இந்தியா போன்ற நாடுகள் கட்டாயப்படுத்தி தடுப்பூசி போட்டுக்கோங்கன்னு சொல்லுது. ஆனால் அந்த தடுப்பூசி மருந்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த அட்டையில இந்த தடுப்பூசி செலுத்தி கொள்பவர்களுக்கு உடல் சேதமோ உயிர் சேதமோ உறுப்புகள் சேதமோ ஏற்பட்டால் இந்த தடுப்பூசியை தயாரித்த நிறுவனமோ இந்த தடுப்பூசியை பரிந்துரை செய்த மருத்துவரோ இந்த தடுப்பூசியை உங்களுக்கு செலுத்திய செவிலியரோ பொறுப்பாக மாட்டார்கள். இது எப்படி இருக்கு பாருங்க. சரி, இதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு உண்மையை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா முதல்ல மனிதர்களுக்கு செலுத்துவாங்களா அப்படின்னாக்கா செலுத்த மாட்டாங்க, செலுத்தக்கூடாது. அப்படி செலுத்தினால் அது சட்டப்படி குற்றம். அப்ப யாருக்கு செலுத்துவாங்க அப்படின்னாக்கா இது விலங்குகளுக்கு தான் முதல்ல செலுத்துவாங்க. இப்ப இந்த விலங்குகளுக்கு செலுத்தும் போது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த விலங்குகளுக்கு அந்த நோயை ஏற்படுத்தணும் முதல்ல. அந்த நோயை வர வச்சு அதன் பிறகு அந்த தடுப்பூசியை செலுத்தி பரிசோதனை எல்லாமே நடக்கும். இது எவ்வளவு ஆண்டுகள் நடக்கும் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 12லிருந்து 14 ஆண்டுகள் இந்த ஆய்வுகள் நடக்கணும் என்று சொல்றாங்க. இப்போ இந்த விலங்குகளுக்கு இந்த பரிசோதனை, விலங்குகள்லேயே ரொம்ப பாவப்பட்ட விலங்கு எலிதாங்க. இந்த மருத்துவர்களுக்கு ரொம்ப பிடித்த, இந்த மன்னிக்கணும், இந்த விஞ்ஞானிகளுக்கு ரொம்ப பிடித்த ஒரு விலங்கு எலி, தவளை. இதை பிடிச்சிதான் அறுத்து எடுத்து பார்த்து ஆராய்ச்சி பண்ணி என்னமோ எலியோடைய மண்ணீரலும் எலியோடைய இரைப்பையும் எலியோட கல்லீரலும் மனிதனுக்கு பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி, எலிக்கு சரி ஓகே ஆயிடுச்சுன்னா மனுஷனுக்கும் ஓகே.
தவளைக்கு சரி அப்படின்னு ஓகே ஆயிருச்சுனாக்கா மனுஷனுக்கும் ஓகே. அதனுடைய உடல் கூறுகள் வேற, அது வாழக்கூடிய பகுதி வேற. எலி எங்க வேணா வாழும், சாக்கடையில படுத்துக்கிட்டு இருக்கும். மனிதனால அப்படி இருக்க முடியுமா? ஆனா எலிக்கு இந்த மாத்திரை பொருந்துருச்சு, இந்த மருந்து பொருந்துருச்சுனாக்கா மனிதனுக்கும் அது பொருந்துரும் என்று கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்களை வேற நம்ம விஞ்ஞானிகள் வேற சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மருந்துகள் கண்டுபிடித்த நிறுவனத்துக்கு பெரிய பெரிய, சரி வேணா விடுங்க அதை. இப்போ விலங்குகளுக்கு பரிசோதனை செய்யப்படுகிறது. இந்த விலங்குகளுக்கு செய்யக்கூடிய அந்த பரிசோதனை, அந்த விலங்குகளுக்கு இயல்பாக அந்த நோய் இருக்குமானாக்கா இருக்காது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, விலங்குகளுக்கு தடுப்பூசியை செலுத்துறாங்க. விலங்குகளுக்கு இவர்கள் கண்டுபிடித்த மருந்துகளை கொடுக்குறாங்க. அனிமல் டெஸ்ட் அத்தனையுமே இப்படிதான் நடக்குது. இப்ப என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, அந்த விலங்குகளுக்கு அப்படியே செட் ஆயிருமானாக்கா கிடையாது. அதுக்கு ஒரு கை உழுந்துடலாம், ஒரு கால் செயல் இழந்துடலாம், அதுக்கு ஏன்னா கண் பாதிப்பு வந்துடலாம், இருதய பாதிப்பு வந்து ஏதோ ஒரு தொந்தரவு வரும், கண்டிப்பா வரும். வந்த பிறகு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடடா இப்படி பாதிப்பாயிருச்சே என்று நல்ல மனசை வச்சுக்கிட்டு டோசேஜ் அதிகப்படுத்துவாங்க. இந்த மிக்சிங்ல எதை குறைக்கலாம், எதை கூட்டலாம், அப்படியே சயின்டிஸ்டுங்கெல்லாம் ஒன்னா உட்காந்து வட்டமேசை மாநாடு போட்டு எதை கூட்டலாம், எதை குறைக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஃபார்முலால மீண்டும் ஒரு மருந்தை கண்டுபிடிச்சு மீண்டும் அந்த எலிகளுக்கு கொடுப்பாங்க. தொடர்ச்சியா அப்படி கொடுத்து பல எலிகளை கொன்ன பிறகுதான் அது மருந்தாக வரும். இப்ப மருந்து கொடுத்த பிறகு எலிகள் சாகப்படலை, பெரிய உடல் சேதம் எதுவும் ஏற்படலை அப்படின்ற பட்சத்துல ஒரு ஃபார்முலா இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபார்முலாவை பிடிச்சிக்கிறாங்க. அந்த ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய மருந்துகளை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க, உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அது பிற்காலத்துல மனிதனுக்கு வருது. இதுல நம்ம என்ன ஒரே ஒரு தகவல் நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எந்த நோய்க்கு எந்த நிறுவனம் மருந்துகளை நமக்கு வழங்குகிறதோ அதே நிறுவனத்திடம் அந்த நோயை ஏற்படுத்தக்கூடிய ரசாயன மருந்துகளும் இருக்கு. முதல்ல அதை கொடுக்குறாங்க, அதை செலுத்துறாங்க. அதுபோலத்தான் தடுப்பூசியும். எந்த நிறுவனம் எந்த நோய்க்கான தடுப்பூசியை நமக்கு செலுத்துகிறதோ, மன்னிக்கணும், எந்த நிறுவனம் எந்த நோய்க்கான தடுப்பூசியை நமக்கு செலுத்துகிறதோ அந்த நிறுவனத்திடம், அந்த தடுப்பூசி மருந்து நிறுவனத்திடம் அந்த நோயை ஏற்படுத்தும் என்று நம்பக்கூடிய கிருமிகள் அவர்களிடம் உள்ளது. கொரோனா தடுப்பூசிக்குள்ள என்ன இருக்கும்? கொரோனா நோயை ஏற்படுத்தும் என்று நம்பக்கூடிய கிருமிகள் தான் குறைந்த அளவில் இருக்கும். இப்போ கிருமி பேரை சொல்லி தானே பெரிய உலக தாண்டவம் நடந்து கொண்டு இருந்தது. அப்போ கிருமிகள் தான் இருக்கும். அப்போ கிருமி அந்த தடுப்பூசியை கண்டுபிடித்த நிறுவனத்திடம் என்ன இருக்கும்? கொரோனா நோயை ஏற்படுத்தும் என்று நம்பப்படக்கூடிய கிருமிகள் இருக்கும். அப்போ ஒரு நோய்க்கான ஒரு மருந்தை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா, அந்த மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நோயை ஏற்படுத்தக்கூடிய மருந்தை கண்டுபிடிக்கணும்.
அந்த மருந்தை கண்டுபிடிச்சு அந்த மருந்தை உயிரினங்களுக்கு கொடுத்து அந்த நோயை வர வச்சு அதன் பிறகு அதுக்கு மருந்து தராங்க. ஆனா ஒரு மருந்தை தரணும், கண்டுபிடிச்சு மனிதனுக்கு தரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 12லிருந்து 14 ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்த பிறகுதான் அந்த மருந்தை தரணும். இயற்கையாகவே ஒரு கிருமிகள் வழியாக ஒரு நோய் பரவுதுன்னே வச்சுக்கலாமே, ஒரு 14 வருஷத்துக்கு அது நீடிச்சுக்கிட்டே இருக்குமானாக்கா இருக்காது. அது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுனாக்கா வரும், ஒரு 6 மாசம் 3 மாசம் பெரிய ஒரு சுழற்சியாக இருக்கும், மீண்டும் அது இயல்புக்கு திரும்பிடும். இதுதான் இயற்கை. ஆனால் ஒரு நோய் வந்த ஒரு 3 மாதத்தில் 6 மாதத்தில் ஓராண்டுகளில் எங்களிடம் தடுப்பு மருந்து இருக்கிறது என்று ஒரு நிறுவனம் கங்கணம் கட்டிக்கொண்டு மக்களுக்கு அந்த தடுப்பு மருந்துகளை கட்டாயப்படுத்தி செலுத்துகிறது என்றால், அந்த தடுப்பு மருந்துகளால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளுக்கும் நேரடி விளைவுகளுக்கும் எங்களது நிறுவனம் பொறுப்பு ஏற்காது என்று சொல்லுகிறது என்றால், அது மக்கள் மீது நலன் வைத்த நிறுவனமாக இருக்குமா அல்லது மருந்து மாஃபியாக்களின் மீது நலன் வைத்த நிறுவனமாக இருக்குமா என்பதை நாம் தான் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். தடுப்பூசியை பற்றி நிறைய தகவல்கள் இருக்கு, நிறைய தகவல்கள் இருக்கு. வாய்ப்பு இருக்கும்போது உங்களோட நான் மீண்டும் தடுப்பூசி சார்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ இந்த தடுப்பூசி செலுத்தப்பட்டால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்? இப்போ தடுப்பூசி இல்லாம இயற்கையான முறையில் அந்த நோயை தாக்காமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஏதாவது வாழ்வியல் முறைகள் இருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்படலாம். அந்த உங்களது சந்தேகத்தை தெளிவுபடுத்தக்கூடிய நிகழ்வாக நாளை காலை நிகழ்வை நாம் அமைத்துக் கொள்ளலாம். உங்களோடு இந்த இயற்கை வழி வாழ்வியல் தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.